நவம்பர் நாலு செவ்வாய்க்கிழமை day three of one ingredient one week சீரீஸ்ல இன்னைக்கு நாம பார்க்க போறது கேரட் டிலைட். இதுக்கு அரை கிலோ கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து ஒரு பேன்ல போட்டுக்கோங்க. கேரட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி உங்கள் கேரட் இவ்வளோ ஸ்மூத்தாக வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுருங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றி முக்கால் கப் சர்க்கரை, மூணு டேபிள் ஸ்பூன் அதாவது கால் கப்புக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து மையா அரைச்சிக்கோங்க. கேரட் ஒரு சின்ன துண்டு கூட இதில் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சு மறுபடியும் அதை தூக்கி இந்த பேன்ல போட்டு அடுப்புல வைங்க. மீடியம் ஃப்ளேம்ல அடுப்பை வச்சு நல்லா கைவிடாம கிண்டிக்கிட்டே இருங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு ரெட் கலர்ல இந்த ரெசிபி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுனா நீங்க ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா எனக்கு இந்த ஆரஞ்சு கலரே பிடிக்கும் அப்படிங்கறனால நான் எந்த ஃபுட் கலரும் யூஸ் பண்ணல. பாருங்க, நல்லா கெட்டியாக ஆரம்பிக்குது. இந்த கன்சிஸ்டன்சில அப்படியே எடுத்து நீங்க வந்து ஒரு நெய் தடவுன பிளேட்ல போட்டு பர்ஃபி மாதிரி கட் பண்ணி சாப்பிடலாம். இல்ல அப்படியே சூடா வந்து ஹல்வா மாதிரி கூட சாப்பிடலாம். பட் நம்மளோட கேரட் டிலைட் அப்படிங்கிறது இதுக்கும் ஒரு படி மேலே அப்படிங்கறதுனால நல்லா இன்னும் கிண்டிக்கிட்டே இருங்க. அதாவது இது பாத்திரத்துல இருந்து மொத்தமாக ஒட்டாம வரணும். ஒருவேளை பாத்திரத்துல லைட்டா ஒட்டுற மாதிரி உங்களுக்கு தோணுனா ஒண்ணுல இருந்து ரெண்டு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்து கைவிடாம நல்லா கிளறுங்க. பாருங்க, இப்ப பாத்திரத்துல இருந்து இதை நம்ம இப்படி திருப்பி போடும்போது லைட்டா வந்து ஒரு ட்ரையான கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிக்கும். இதுதான் கரெக்டான பதம். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உங்க பேனை இறக்கி கீழே வச்சிடுங்க. தயவு செஞ்சு இதை தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு எந்த விபரீத முடிவுக்கும் போயிடாதீங்க, ஏன்னா அவ்வளவு சூடா இருக்கும். இதை நல்லா ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில நெய் தடவி எடுத்துக்கோங்க. அதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கேரட் டிலைட்டை எடுத்து ஸ்பேட்டுலா வச்சு ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா எல்லா டிலைட்டும் ஒரே அளவுல இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான். இந்த மாதிரி நம்ம கையிலையும் நெய் தடவிட்டு நல்லா ரவுண்டா உருட்டிட்டு லைட்டா ஒரு ப்ரெஸ் மட்டும் கொடுங்க. கொடுத்துட்டு நான் இங்கே டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன், அதில் இதை நல்லா டிப் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு அழகாக இந்த மாதிரி அடுக்கிட்டு மேலே பம்கின் சீடு இருந்ததுன்னா அதை கூட வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, உள்ள எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு. நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.